Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். CSKக்கு இந்த சீசன் இதே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்பெல்லாம் கன்சிஸ்டன்டா ஆடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் ஒரு லாஸ், சரி நல்லா வந்துட்டாங்கன்னு நினைக்கும் போது திருப்பியும் ஒரு லாஸ், இப்படிதான் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இப்போ வருத்தம் என்னன்னா ஹோம்லயே தோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2 மேட்ச் ஹோம்ல தோத்துருக்காங்க. ஸோ CSK எங்க மிஸ் பண்றாங்க, CSKவோட அடுத்து பிளே ஆஃப் வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ayyappan நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார். இன்னைக்கு CSK எங்க தோத்தாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
CSK டாஸ்லேயே தோத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம்.
<laughs> கண்டிப்பா.
அமௌண்ட் ஆஃப் டியூ வந்து அந்த அளவுக்கு ப்ளே பண்ணிடுச்சு. ஸோ டாஸ்ல தோத்தோடனே கிட்டத்தட்ட நமக்கு மேட்ச் போன மாதிரி இருந்தது. போன மேட்ச் வந்து நம்ம டாஸ்ல தோத்துருந்தா கூட நம்ம பவுலிங்ல வந்து நல்லா கண்டெயின் பண்ணி எஸ்ஆர்எச் வந்து நம்ம சொல்லிட்டோம். பட் அதுக்கு ரன்ஸ் வந்திருந்தது. அந்த பிச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட், இந்த பிச்சு கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் இருந்தது. இது கொஞ்சம் ஹோல்டாகி வந்தது. ஒரு ஒரு ஸ்பின்னுக்கு சப்போர்ட்டோட ஓரியன்ட் இருந்ததுனால வந்து நம்ம ரன் ஸ்கோர் பண்ண முடியல. அதனாலேயே நம்ம வந்து இந்த மேட்சை மிஸ் பண்ணிட்டோம். பர்டிகுலர்லி ஏற்கனவே வந்து ரெண்டு பவுலர்ஸ் இல்லை உங்களுக்கு, பத்தினா தேஷ்பாண்டே ரெண்டு பிரைம் பவுலர்ஸ் இல்லை. அது பத்தாதுன்னு வந்து இவங்க இம்பாக்ட் ஒரு பவுலர் வச்சிருக்கணும். அது வந்து ரிஸ்வி இறக்கி அந்த பவுலிங் ஆப்ஷனே கட் பண்ணிட்டாங்க.
அதுவும்
பவுலிங் வரும்போது தீபக் சகர் ரெண்டு பால் போட்டுட்டு எனக்கு ஹாம்ஸ்ட்ரிங் ஆயிடுச்சுன்னு அவரும் பின்னாடி போயிட்டாரு. ஸோ லிட்டரலா உங்களுக்கு ஃபோர் பவுலர்ஸ் இல்லை. ஃபோர் பவுலர்ஸ் இல்லை, அந்த டீம் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் இன்னைக்கு நடந்தது. மெயினா வந்து இவங்க பேட்டிங்ல கொஞ்சம் விட்டுட்டாங்க அந்த மிடில் ஃபேஸ் ஆஃப் the ஓவர்ல.
அதுதான் நானும் கேட்கிறேன். அதாவது பவர் பிளே நல்லா அடிச்சிருந்தாங்க.
அந்த பவர் பிளேல கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃபோர் ஓவர் ஸ்டார்ட் பண்ணல. பாத்தீங்கன்னா வந்து பவர் பிளேல வந்து ஃபர்ஸ்ட் ஃபோர் ஓவர்ஸ் 23 ரன்ஸ் கிட்ட தான் அடிச்சிருந்தாங்க. அடுத்த ரெண்டு ஃபிஃப்த் ஓவர் சிக்ஸ்த் ஓவர் தான் பாத்தீங்கன்னா ஒரு 32 ரன்ஸ் கிட்ட அடிச்சு மொமெண்டம் கிரியேட் பண்ணி 55 ரன்ஸ் கிட்ட வந்தாங்க. சரி, அதே மொமெண்டத்தை வந்து கீப் அப் பண்ணி ரன் ரேட் அடிச்சு ஏத்தலாம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பின்னர் சொல்ல வந்து they played major role.
கண்டிப்பா.
இந்த பிச்சு கொஞ்சம் பழைய சேப்பாக் பிச்சை வந்து ரிமைண்ட் பண்ணிச்சு. அந்த ஸ்பின்னர் சப்போர்ட் பண்ற பிச்சு, பழைய அந்த 160 பிச்சு. நம்ம இந்த ஐபிஎல் சீசன் ஃபுல்லும் பாத்தீங்கன்னா ஒரு 200 பிளஸா பார்த்து, அதுவும் 250 எல்லாம் பார்த்து போர் அடிச்சு போர் அடிச்சு.
கண்டிப்பா.
இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் அந்த பழைய 160 கிரவுண்ட் பிச்சை ஞாபகப்படுத்துச்சு. அது அந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸும் வந்து ஒரு ரெண்டுல வந்து பிரார், இன்னொரு ரெண்டுல வந்து ராகுல் சகர் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட 8 ஓவர்ல போட்டு பாத்தீங்கன்னா 33 ரன் தான் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறு அவங்களே நாலு விக்கெட் எடுத்துட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஓ, 4 போகல அவங்க போட்டப்போ.
ஃபோரே போகல, அவங்க ஓவர்ல ஃபோரே போகல. கிட்டத்தட்ட 4 ரன் ரேட் ஓவர்ல போட்டு கிட்டத்தட்ட அவங்க அப்படியே கண்டெயின் பண்ணிட்டாங்க. ஒரு ஓவர் 7 to 15 ஓவர்ல ஒரு ஃபோர் கூட போல.
ஆமா, ஆமா.
அப்படிங்கிறப்ப நம்ம மேட்ச் அங்கேயே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொல்லலாம். பின்னாடி ஒரு ரெக்கவர் ஆகி ஒரு 60 ரன் பின்னாடி அடிச்சா கூட 160 அப்படிங்கிறது வந்து சேப்பாக்கில் அதுவும் டியூ இல்லாதப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ ஹெவி டியூ இருக்குது. ஸோ ஹெவி டியூல இருக்கும்போது அதான் அந்த Ruturaj சொல்லியிருந்தார், எனக்கு வந்து 15 ரன் ஷார்ட்டா அப்படின்னு ரவிசாஸ்திரி கேட்கும்போது, இல்லைங்க எனக்கு 50 ரன்னே ஷார்ட்டு, ஒரு பக்கம் டியூ இருக்கு, இன்னொரு பக்கம் பவுலர் இல்லை, நான் கூட 15 ரன் அடிச்சிருந்தேன்னா கூட இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. இந்த ஃபெயிலியர்ஸ் தான். அவங்க வந்து இந்த மிடில் ஓவர்ல இந்த மாதிரி வந்து அவுட் ஆவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. மோரோவர் ரகனே அவரோட இந்த லாஸ்ட் ஃபியூ இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சொல்லிக்கிறாப்புல இல்லை, அவரோட கண்டினியூஸா ஃபெயிலியர் ஆகிட்டே வராரு. போன சீசன்ல அவ்வளோ நல்லா ஆடி மொமெண்டம் கொடுத்தவர் இந்த சீசன்ல ரொம்பவே டிசப்பாயின்மெண்டா இருக்காரு. அது ஒரு CSK பெரிய கன்சர்ன்.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா CSK ல வந்து நீங்க பேட்டிங் ஆடுறது ரெண்டே ரெண்டு பிளேயர்ஸ் தான். ஒன்னு வந்து டாப்ல வந்து Ruturaj ஆடுறாரு, மிடில் தூபே ஆடுறாரு. இவங்க ரெண்டு பேர் தவிர வேற யாருமே பேட்டிங் ஆடுறது இல்லை. மிஷலுக்கு ஒரு நல்ல பேட்டிங் பொசிஷன், ஸ்ட்ராங்கான பேட்டிங் பொசிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க, சரியா மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க அவரை. அது போக இல்லாம பாத்தீங்கன்னா மொயின் அலியை வந்து நல்லா பவர் ஹிட்டரா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஷார்ஜால. இந்த டைம்ல பினிஷர் ரோலுக்கு தள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
ரிஸ்வி சில மேட்ச் வராரு, சில மேட்ச் வெளியே இருக்கிறாரு. ஜடேஜா டாப் ஆர்டர் வராரு, பின்னாடி போறாரு. ஒரு ஸ்டெடி பேட்டிங் பொசிஷனே வந்து CSK ல இல்லை. அதுதான் பெரிய ஒரு கன்சர்ன் இந்த சீசன்ல.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் தான் ஆடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் தவிர வேற யாருமே பேட்டிங் கான்ட்ரிபியூட் பண்றது இல்லை. தோனி பின்னாடி வந்து ஒரு 4 பாலுக்கு 6 பாலுக்கு அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிடுறாரு. பட் இவங்க ரெண்டு பேர் பிளஸ் தோனியோட கான்ட்ரிபியூஷன் இல்லாம மற்ற 3-4 பிளேயர் ஆடாத CSK க்கு பேட்டிங்ல பெரிய கன்சர்னாவே இருக்கு.
ஓகே.
எவ்வளவு நாள் நீங்க வந்து Ruturaj ஷேடோலையும் எவ்வளவு நாள் நீங்க துபே ஷேடோலையும் ஓட்ட முடியும்? அவங்களுக்கும் ஆஃப் டே அமையும், அவங்களும் 2-3 நாள் பெர்ஃபார்ம் பண்ணாம அமையலாம். பட் அப்பங்கிற மற்ற பிளேயர் கண்டிப்பா ஸ்டெப் அப் பண்ணும். இதுவரையும் ஸ்டெப் அப் பண்ணல. அதனாலதான் வந்து நமக்கு தோல்விகளே வந்திருக்கு. இன்னைக்கு தோல்வி கூட பாத்தீங்கன்னா துபேயோட நம்ம பெருசா சொல்ல முடியாது. அவர் வந்து ஹிட் பண்ணி LBW ஆயிட்டு போயிட்டாரு. மற்ற ஜடேஜா, மொயின் அலி மார்க்கள் ஆட்கள் எடுத்திருக்கணும். பட் அவங்க ரிஸ்வி முன்னாடி இறக்கி விட்டு கிட்டத்தட்ட அவரே 16-17 ஓவர் வரை எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா.
அதை எடுத்துட்டு போயிட்டு இன்னமும் பின்னாடி வந்து மொயினுக்கு பெருசா ஸ்கோப் இல்லாம போயிடுச்சு. அது போக பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மிஷல் வந்து அந்த தோனி சிங்கிள் வேண்டாம்னு சொல்லி பின்னாடி திருப்பி அனுப்பி விட்டது.
அவர் 2 ரன்னே ஓடல.
அவரு ஓடி இருக்கலாம், பட் பாவம் தேவையில்லாம அது ஒரு சுச்சுவேஷன் எம்பாரஸ்மெண்ட் அவருக்கும். ஏன்னா நீங்க ஒரு நியூசிலாந்தோட பிரைம் பேட்ஸ்மேன் அவரு 14 ஓடி கொடுத்து கூட்டு வந்திருக்கிறீங்க.
இன்டர்நேஷனல்
ஓகே, தோனி 6 அடிப்பார், fine, all fine actually. But அந்த ரன் ஓடி இருக்கலாங்கிறது தான் இது. பட் தோனியோட அதர் ஐடியாஸ், ஓகே நான் மற்ற 2-3 பால் 6 எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூமெண்ட்டை மேபி பெட்டர் தோனி அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா நினைச்சிருந்தா ஒரு 2 ரன்னே ஓடி இருந்திருக்கலாம். இல்ல வரும்போதே கால்றதுனால ஓட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல மிச்சல்கிட்ட தெளிவா கம்யூனிகேட் பண்ணிருக்கலாம்.
அவரு கால் இதா இருக்கிறதுனால ஓட முடியறது இல்ல.
அந்த பால் பின்னாடி ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் போய் கம்யூனிகேட் பண்ணுவார்.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க பாத்திருந்தீங்கன்னா சொல்லிட்டு தெரியும். அதுக்கப்புறம் பவுலிங்ல நம்ம ஒண்ணுமே இல்லை, ஏன்னா அவ்வளவு டியூ வந்துருச்சு. அந்த புதுசு பவுலர் கிளெக்ஷன் மட்டும் நல்லா போட்டாரு. மற்றபடி பாத்தீங்கன்னா வேற அது ஒரு பாசிட்டிவ் சைடு தான்.
அது ஒரு பாசிட்டிவ் சைன் எடுத்துக்கலாமா? ஏன்னா ஃபிஸ் போடுவாரு.
நல்ல deck hard, hit deck hard சொல்லுவாங்க, HDD பவுலர்னு சொல்லிட்டு அவர் ஒரு நல்ல HDD பவுலரா இருந்தாரு. அது வந்து ஒரு ஓவர் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டதுலாம் நல்லாவே ரொம்ப இம்ப்ரெசிவா போட்டார்.
2 சைடுமே ஸ்விங் பண்றாரு.
ஃபர்ஸ்ட் ஓவர் ரெண்டுமே நல்லா பண்றாரு அவர்.
இன் ஸ்விங், அவுட் ஸ்விங் ரெண்டுமே இருந்துச்சு.
இது பாசிட்டிவ். இன்கேஸ் ஃபர்தரா பதிரானா இன்கேஸ் ஃபர்தரா ஏதாவது மேட்ச் ஆட முடியலன்னா கூட ஒரு பேக்கப் ஒரு பவுலர் இருக்காரு. இல்ல முஸ்தபிர்
எனிவே ஃபிஸ் வந்து கிளம்பிடுவார்ல, கிளம்பி.
அதை முஸ்தபிர் கிளம்பிட்டாருன்னா கூட இவரை வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு இருக்க மேட்ச்ல கொடுத்துருக்காரு. அடுத்த மேட்ச் தர்மசாலால நடக்குது. ஃபாஸ்ட் பவுலிங்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இன்கேஸ் முஸ்தபிர் கிளம்பிட்டார் அப்படின்னா இவங்க வந்து இந்த பவுலர் தாராளமா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. ஸ்பின் பவுலிங் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப டேர்ன் ஆச்சு, எந்த அளவுக்கு நம்ம CSK பேட்ஸ்மேன்ல திணற வச்சதோ, நம்ம பவுலிங் போடும்போது அதுக்கு அப்படியே கம்ப்ளீட் ஆப்போசிட்.
5 டிகிரிலாம் இருந்துச்சு.
டியூ வந்து என்ன ப்ரோ
டர்ன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு ராகுல் சாகர் போடும்போதே 5 டிகிரி இருந்துச்சு. டர்னோட அளவு.
5 டிகிரி பயங்கரமா இருந்தது. பட் அவங்க நம்ம போடும்போது வந்து எந்த டிகிரியும் டேர்ன் ஆகல, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணும் இல்ல.
ஏன்னா பாலுக்கு வந்து கிரிப்பே ஆகலையே, பாலை பிடிக்கவே முடியல. வந்து பயங்கரமா வந்து டியூ ஆரம்பிச்சிருச்சு. டவல் எடுத்து பாலை தொடச்சிட்டே தான் இருந்தாங்க. ஃபாஸ்ட் பவுலரே பிடிச்சி போட முடியல, அப்புறம் எப்படி எங்க ஸ்பின் பவுலர் போட முடியும்? லெசனை தவிர இன்னைக்கு பவுலிங்ல எந்த ஒரு பாசிட்டிவ் எதுவுமே இல்லை. பேட்டிங்ல கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம். பட் பேட்டிங்ல விட்டது ஒரு பெரிய ஃபெயிலியர்.
பேட்டிங்க பத்தி தான் நானுமே கேட்கணும். தோனியோட கேப்டன்சியை நம்ம ஓவர் the period பார்த்திருக்கோம் CSKல, இன்டர்நேஷனல்லையுமே எந்த பிளேயருமே அவ்வளவு ஈஸியா கிவ் அப் பண்ண மாட்டாங்க CSKல. பட் இந்த சீசன் வந்து ருத்தோட CSK வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு இது வருது. ஏன்னா ரச்சின் ரவீந்திராவை எதிர்பார்க்கவே இல்லை டிராப் பண்ணுவாங்க அப்படின்னு. அந்த கால் வந்து இன்னும் காஸ்ட் பண்ணிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நம்பியிருக்கலாமோ ரச்சின் ரவீந்திராவை?
அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான் நிறைய பேருக்கு. ஏன்னா இது நார்மல் CSK இப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து வாட்சனே வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சிருந்து ஃபைனலுக்கு ஆட வச்சோம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்படி மாதிரிதான் நிறைய பேர் ரச்சினை சொல்லி நினைச்சாங்க. பட் ரச்சினை வந்து இப்போ டிராப் பண்ணிட்டு ரஹானை வந்து ஒரு ஆர்டர் ட்ராப் பண்ணது, ஏன்னா அவங்களுக்கு வந்து நினைச்சது சரி மொயின் அலி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. ஆனா இவங்க வந்து எனக்கு கேட்டா நான் ரச்சினை ஒன்று கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்துருக்கலாம், இன்னும் ஃபியூ மேட்சஸ் ஆட விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அவருக்கு அந்த ஆஃப் சைடு பேட்டிங் ஆட வரல, லெக் சைடு மட்டும்தான் ஆடுறாரு அப்படிங்கிறது ஒரு வீக்னஸ் எல்லாருமே பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க. பட் ப்ரொவைடட் மோர் மேட்சஸ் கொடுத்துருந்தா அவர் மேபி அவர் கரெக்ட் பண்ணிருப்பாரு. மோர் ஓவர் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் வந்து நீங்க வந்து டாப் ஆர்டர்ல இறங்கும்போது எப்பவுமே வந்து பவுலர்களுக்கு கஷ்டம்.
ஓகே.
அதை வந்து போன சீசன் நம்ம பவுலர் பேட்ஸ்மேன் நல்லாவே கொடுத்தாங்க, கான்வேவும் ருத்துவும். அதை வந்து இந்த சீசன் அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ நீங்க மிச்சலுக்கு எவ்வளவு சான்ஸ் கொடுக்குறவங்க ஏன் நீங்க வந்து ரச்சின் சான்ஸ் கொடுக்கல? ஒரு ஓவர் ரச்சின் உங்களுக்கு பவுலிங் போடுவார், மொயின் அலி நல்ல ஸ்பின்னர் கூட, மொயின் அலி அளவுக்கு போடாட்ட கூட ரச்சின் ஒரு டீசெண்டா 2 ஓவர் ஒரு ஓவர் ஏதாவது ஒரு டைப்ல சப்போர்ட் பண்ணுவாரு.
கண்டிப்பா.
நல்ல ஃபீல்டரும் கூட, அவரை வச்சிருந்துருக்கலாமோ அப்படிங்கிறது தான் வந்து ஒரு தாட் ப்ராசஸ். அது ருத்துவோட CSK டூ இயர்லியாவே கால் எடுத்து அவரை கொஞ்சம் வெளியே உட்கார வச்சிட்டாங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி ஓகே ரச்சினை நீங்க டிராப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. மொயின் அலியை கொண்டு வந்துட்டா அவரோட ஸ்ட்ராங் ஜோனான அந்த ஒன் டவுனோ இல்ல நீங்க ஓப்பனிங் வல்னரபிளா இருக்கு அப்படின்றப்போ அவர் ஓப்பனாவே ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம், ஓப்பனிங்கே ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வருது.
இப்ப நம்ம அந்த கேகேஆர்ல சுனில் நாராயண் ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம கூட அவரை ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். ரகானை வந்து நீ பேக் டு ஒன் டவுன் பொசிஷன்லேயே ஆடுப்பா, நான் வந்து மொயின் அலி எடுத்துட்டு போய் ஒரு நரேன் ரோல்ல ட்ரை பண்றேன், ஒரு 3 மேட்சஸ் பார்ப்போம், ஒரு மேட்ச் 2 மேட்ச் 3 மேட்ச் பார்ப்போம் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாருன்னு.
ம்.
அது கிளிக்கா இருந்தால் CSK பெரிய பிளஸ் தானே. இப்போ நீங்க வந்து மற்ற மேட்ச்லாம் பாத்தீங்கன்னா வந்து மற்ற டீம்ஸ்லாம் ஈஸியா வந்து பவர் பிளேல வந்து 70+ சில சில டீம்லாம் வந்து 90 100 கிட்டே போயிட்டாங்க இந்த சீசன்ல.
60, 70.
நம்ம தான் வந்து இந்த ஆவரேஜ் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கோம், 60 65 ட்ரெடிஷ்னல் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கோம்.
ஆமா.
தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் பின்னாடி வந்து அது எப்பவுமே மேட்ச் முடியும் போது பாத்தீங்கன்னா ஒரு 10 ரன்ஸ் ஒரு 15 ரன்ஸ் ஷார்ட் வந்துருக்கு.
அதான் டிஃபரன்ஸ்.
அதுல கொஞ்சம் ரன் புஷ் பண்ணி கொஞ்சம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா வந்து இன்னுமே நல்லா வந்திருக்கும். மொயின் அலியை வந்து எனக்கு கேட்டால் நரேன் ரோல்ல வந்து அதே மாதிரி இவரையும் ஆட வச்சு ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம், இவரையும் எக்ஸ்ப்ளோசிவ் ஆட வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அது இனிமேல் CSK ட்ரை பண்ணுமான்னு தெரியாது, ஏன்னா ஒன்று 4 மேட்ச் தான் இருக்கு, இவ்வளவு மேட்ச் கடந்து வந்துட்டாங்க.
ஓகே.
பட் அவரை ட்ரை பண்ணியிருந்தா இதுமே நமக்கு டிஃப்ரெண்ட் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்க கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. CSKக்கும் ஒரு பிரிஸ்க் பவர் பிளே ஸ்டார்டிங் கிடைச்சிருந்தா மிடில் நல்லா ஆடி இருந்திருக்கும்.
ஸோ இப்போ இந்த மேட்சோட ரிசல்ட்டை நம்ம ஓரளவுக்கு பேசிட்டோம். அடுத்து இன்னும் ஒரு 4 மேட்ச் இருக்கு. கண்டிப்பா ஜெயிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கு. CSKவோட பிளே ஆஃப் வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரிமைனிங் இப்போ 10 பாயிண்ட்ஸ்ல தான் இருக்கிறாங்க. இன்னும் 4 மேட்ச் இருக்கு. 4 மேட்ச்ல வந்து 4 அவுட் ஆஃப் 4 ஜெயிச்சா கம்ஃபர்டபுளா பிளே ஆஃப் போயிடலாம். Third shot play off. 4ல 3 ஜெயிச்சாலும் பிளே ஆஃப் போயிடலாம். பட் 3 பிளே ஆஃப் ஜெயிக்கும் போது 16 பாயிண்ட்ஸ் வந்து நிற்பாங்க. அப்புறம் ரன் ரேட் கம்ஸ் into the picture. மற்ற டீம்ஸை கம்பேர் பண்ணும்போது சென்னை டீசென்ட் ரன் ரேட்ல தான் இருக்கு. ஸோ ரொம்ப பயப்பட வேண்டியதுல compare to DC and other team எல்லாம் மைனஸ்ல இருக்கிறாங்க.
ஓகே.
நம்ம ஓரளவு அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவு பிளஸ்ல தான் இருக்கோம். 3 மேட்ச் ஜெயிச்சா கூட போயிடலாம். பட் 2 மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா தான் கஷ்டம் ஆயிடும். ஸோ 4 அவுட் ஆஃப் 3 கண்டிப்பா வின் பண்ணணும். 4 அவுட் ஆஃப் 4 வின் பண்ணாங்கன்னா ரொம்பவே கிரேட். அது வின் பண்ணுவாங்கன்னா தெரியல. பட் 4 அவுட் ஆஃப் 3க்கு வந்து ரொம்பவே சான்ஸ் இருக்கு. ஏன்னா அடுத்த மேட்ச் நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தர்மசாலா.
ஆமா.
தர்மசாலா வந்து ஒரு CSK ஃபேவரட் கிரவுண்டுன்னு சொல்லலாம். அந்த தோனி அடிச்சு பிளே ஆஃப் குவாலிஃபை ஆன வச்ச மேட்ச், அந்த தோனி 6 அடிச்சு இன்னமும் இந்த அக்ரஷன் காட்டின மேட்ச் வந்து நிறைய ரசிகர்களுக்கு மறக்கவே முடியாது. ஸோ தர்மசாலா பிச் வந்து பேசிக்கலி வந்து ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ CSKக்கு வந்து நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் அந்த கிளசன் வந்திருக்கனால ஒரு பெரிய அட்வான்டேஜ். அவர் நல்ல ஒரு 140 கிட்ட போடுறாரு. அவர் போக இல்லாமல் பத்திரானாவும் ரிட்டர்ன் ஆயிட்டாங்க அப்படின்னா வந்து பத்திரானா இப்போ தீபக் சகர் தான் தெரியல ஆடுவாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது ஆளுனா கூட மற்ற பவுலர்ஸை வச்சு தேஷ்பாண்டேவும் அவங்க ரிட்டர்ன் ஆயிட்டாருன்னா team back to the form வந்துடும். பேட்டிங் மட்டும் கொஞ்சம் மிடில் அகைன் அந்த பேட்டிங் ஆர்டர் ஒரு ஃபிக்ஸ்டா வச்சிடணும். திரும்ப திரும்ப இப்படி நார்மலா பேட்டிங் ஆர்டர் இப்படி சஃபல் பண்ண மாட்டாங்க CSK.
கண்டிப்பா.
மற்ற டீம் யூஸ்வலா பண்ணுவாங்க, ஆர்சிபி யூஸ்வலா பண்ணும் இந்த மாதிரி. பட் CSK எப்பவுமே இந்த மாதிரி பண்ணாது. ஒரு ஃபிக்ஸ்டுனா ஃபிக்ஸ்ட்லேயே தான் போவாங்க. ஈவன் நல்ல பிளேயர் வெளியே யூஸ் இருந்தா கூட போன சீசன்ல பாத்தீங்கன்னா பென் ஸ்டோக்ஸ் வெளியே தான் உட்காந்துருந்தாரு.
ஓகே. ஆமா. ஆமா.
அவரை நம்ம அவ்வளவு 14 கோடி கொடுத்து போட்டு வந்திருந்தா கூட அவரை வந்து நம்ம வந்து உடனே ஆட வைக்கணும்னு நம்ம டெம்ட் ஆகல. வெளியே இருப்பேன், எனக்கு டீம் காம்பினேஷன் செட் ஆயிடுச்சு, நான் இதை வச்சு ஆடிக்கிறேன்.
அப்படிதான் தோனியோட CSK இருந்தது. அதே பேட்டர்னை ருத்துவும் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாருன்னா ரிசல்ட்ஸ் கண்டிப்பா கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னும் 4 மேட்சஸ் ரொம்பவே குரூஷியல். 4ல 3 கண்டிப்பா ஜெயிச்சு ஆக வேண்டிய கட்டாயத்துல CSK.
ஓகே. CSKவோட இத சான்சஸ தாண்டி சென்னைய தாண்டி இந்த சேப்பாக்குன்றது இங்க செமிஃபைனல், அதாவது குவாலிஃபயரும் ஃபைனலும் நடக்குது. ஸோ இப்படி ஒரு டியூ ஃபேக்டரோட இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷனா இருக்கும்போது டாஸ் அவ்வளோ குரூஷியல் ஆயிடுதா? டாஸ்லயே ஒருத்தங்க ஜெயிக்கிற நிலைமையில ஒரு ஒரு இடமா இருக்கே, அது ரொம்ப கொஞ்சம் ஸ்லைட்டா ஒரு ஒரு லக் ஃபேவரா போகுதோ அந்த இடம் மட்டும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
நமக்கு இது வந்து சார்ஜா நீங்க வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சார்ஜா வந்து டாஸ் வின்னா மேட்ச் வின் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரிதான் இப்ப சேப்பாக்கில் இன்னைக்கும் இருந்தது, இன்னைக்கும் இல்லை ப்ரீவியஸ்லயும் இருந்தது, எக்ஸப்ட் அந்த சன்ரைசர் மேட்சஸ் கூட தவிர.
ஆமா.
டியூ ரொம்பவே வந்துடுது, சரிங்களா? டியூ ரொம்பவே வந்துடுது.
பயங்கரமா இருக்கு.
Dew coming into the major play ரோலா இருக்கு இந்த மேட்ச், இந்த சேப்பாக்கில் நடக்கிற மேட்சஸ்ல. செகண்ட் பேட்டிங் வரும்போது கம்ப்ளீட்டா பேட்டிங் ஃபேவரட்டா மாறிடுது. பவுலர்ஸ்க்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, அன்லஸ் அதர்வைஸ் அவங்க வந்து ரொம்பவே நல்லா பவுலிங் போடாத வரை, இல்லாட்டி திரும்ப அகைன் ஒரு 230 240 மாதிரி அடிச்சு போனாதான் உண்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல. அப்படின்னா டிஃபெண்ட் பண்ற மாதிரி வந்துருது. அதர்வைஸ் இன்னைக்கு மாதிரி ஒரு 160 180 இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கும் போது இருந்த சுச்சுவேஷனே வேற. கம்ப்ளீட்டா பவுலிங் பிச்சா இருந்தது, பேட்ஸ்மேன்ஸ்க்கு ஆடவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. செகண்ட் பேட்ச் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட் ஆப்போசிட், ஈஸியா பேட்டிங் பிச், பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சா மாறிடுச்சு.
ஒருவேளை இன்னைக்கு டியூ இல்லைன்னா ஒரு பழைய அந்த லோ ஸ்கோரிங் டிஃபெண்ட் மேட்ச பார்த்துருந்துருக்கலாமோ? ஏன்னா அப்படி முன்னாடி எல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு மேட்ச் இருந்தா.
பவுலர்ஸ் இல்ல ப்ரோ, இருந்திருந்தா கூட இன்னைக்கு பவுலர்ஸ் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டம். பட் டியூ இல்ல அப்படின்னா ஸ்பின்னர்ஸ் மேஜர் ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. ஜடேஜா மொயின் அலியும் வந்து முன்னாடி அப்ரண்ட்ல போட்டு நல்லாவே ப்ரெஷர் கிரியேட் பண்ணிருப்பாங்க. பட் டியூ வந்து அதை ஸ்பாயில் பண்ணிடுச்சு. குவாலிஃபயர்லையும் ஃபைனலையும் இதே டியூ இருந்தது அப்படின்னா டாஸ் வின் பண்ணா மேட்ச் முடிஞ்சிற மாதிரி தான் இருக்கு. அது கொஞ்சம் ஒரு ஷேர் பாட்டு தான். ஹோப்ஃபுல்லி அந்த டைம்ல டியூ இருக்கக்கூடாது. பட் சென்னையில டியூ வந்து இன்னோவேட்டபிளா இருக்கு.
ஆமா.
டியூ இன்னோவேட்டபிளா இருக்கும்போது வந்து பிச்சை எந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் பேலன்ஸா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்றால தான் வந்து நமக்கு மேட்ச் சுவாரஸ்யம். இல்லை பியூர்லி ஒன் சைடு மேட்சாவே குவாலிஃபயரும் முடிஞ்சிடும், ஃபைனலும் முடிஞ்சிடும்.
போயிட்டு. கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ ஓகே, CSK நம்ம என்ன பிரச்சனைகள் எங்க மிஸ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நிறைய பேசியிருந்தோம். ஸோ அடுத்தடுத்த மேட்சஸ்ல எப்படி சேஞ்ச் பண்ணிட்டு அந்த பிளே ஆஃப் அந்த இதுக்குள்ள வர்றாங்களா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir, thank you so much. Thank you.
Thank you.